நமஸ்தே. ஸ்ரீ அம்மா பகவான் சரணம். ஸ்ரீ அம்மா பகவான் உடனான எனது பயணம் பதினைந்து ஆண்டுகளாக தொடர்கிறது. இந்த பதினைந்து ஆண்டுகளில் அவர்களின் போதனைகள் வாழ்க்கையின் வளைவுகளை வழி நடத்துவதற்கான எனது கலங்கரை விளக்கமாக மாறிவிட்டன. அனைத்து ஹோமங்கள், செயல்முறைகள், தரிசனங்கள் மற்றும் பரம்ஜோதி தீக்ஷாவுடன் வாழ்க்கையை பற்றிய எனது பார்வையில் ஒரு மாற்றத்தை என்னால் தெளிவாக காண முடிகிறது. தர்மத்திற்கு வருவதற்கு முந்தைய நாட்களில் எனது எதிர்மறை ஆளுமைகள் முக்கியத்துவம் வாய்ந்தவை. டோட் கண்ணாடி டம்ளர் பாதி காலியாக இருப்பதை நான் எப்போதும் பார்ப்பேன். ஆனால் இப்போது என்னுள் மற்றொரு ஆளுமை வெளிப்படுவதைக் காண்கிறேன். அது மிகவும் நேர்மறையானது மற்றும் அதிகமாக ஏற்றுக்கொள்ளத்தக்கது. வாழ்க்கைக்கு எதிரான எதிர்ப்பு குறைந்துவிட்டது. எனது அனைத்து பலவீனங்களுடனும் எனது உள் உலகத்தை காண முடிகிறது. அதுதான் அது. நாம் எவ்வளவு உதவியற்றவர்கள் என்பதை என்னால் பார்க்க முடிகிறது. இந்த உணர்த்தலுடன் நான் ஒத்துப்போகிறேன். நான் இப்போது மிகவும் அமைதியாக இருக்கிறேன். மேலும் எனது உண்மையுடன் மேலும் உறுதியாக இருக்கிறேன். என் வாழ்க்கையின் ஒரே நங்கூரமாகவும் ஒளியாகவும் இருக்கும் ஸ்ரீ அம்மா பகவானுக்கு மிக்க நன்றி. நித்திய நன்றியுடன் டாக்டர் மனாப் ஜோதி தேப், மேகாலயா.